Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் ஒரு நேர்காணலில் அவர் என்ன விஷயம் சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த ஆதவ அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு தேர்தல் இங்கே சமூக நீதி த சமூக நீதினு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ஒரு தேர்தல் அரசியலில் ஒரு பொது தொகுதியில் தலித் நிற்க விட மாட்டாங்க இங்கே அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்லியிருந்தார். இது வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ தேர்தல் அரசியல் அப்படின்னும் போது வெற்றி முக்கியம். வெற்றி இல்லாம இல்ல பரவாயில்ல ஜெயிக்குதோ தோக்குதோ அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை, ஆனா வந்துட்டு நான் தேர்தலில் நிற்பேன் அப்படின்னு சொல்றது சரியான அணுகுமுறையா இருக்குமா அப்படின்னு ஒன்று யோசிச்சு பாருங்க. அடுத்தது, இவர்களுக்கான கொடுக்கப்பட்ட அந்த உரிமையை ஏன் விடணும்? இப்போ எனக்காக இருக்கு. இப்போ பள்ளிக்கூடத்துல வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்குன்னு சில சலுகைகள் இருக்கு, உதவித்தொகை கொடுக்குறாங்க. அதை வந்து மற்றவங்க ஒரு மாதிரியா பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா உனக்கான உரிமையை நீங்க ஏன் விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? அந்த மாதிரி இவங்களுக்கான ஒரு ரிசர்வேஷன் அப்படி வந்துட்டு இருக்கக்கூடிய ரோஸ்டர் சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பள்ளிக்கூடத்துல இருக்கு, கல்லூரிகள்ல இருக்கு, தேர்தல்லையும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதை ஏன் நம்ம விட்டு கொடுக்கணும், அதை ஏன் நம்ம விட்டு கொடுத்துட்டு இன்னொருத்தனுடைய இடத்துல போய் நிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இன்னும் கூட ஒடுக்கப்பட்ட மக்களை சக மனிதர்களாக நினைக்கக்கூடிய மனோபாவம் இருக்கா? இப்ப சமீபத்துல லப்பர் பந்து அப்படின்னு ஒரு படம் வந்தது. அதுல பேசக்கூடிய ஒரு வசனத்துல எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வந்துட்டு தம்பிகளா பாக்குறேன். அதுல இன்னொருத்தரை வந்து சொல்லும் பொழுது இவரை வந்து நான் தம்பி மாதிரி நினை தம்பியாவே மாதிரி நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும், ஒரு வசனம். அப்போ அதுல என்ன அரசியல் அப்படின்னா, மற்றவங்களெல்லாம் தம்பியா நினைக்கிற, ஆனா இது தம்பி மாதிரி பாக்குற அப்படின்னு சொன்னா அதுல வந்து சாதி பிரிவினை இருக்கு. அது வந்து ச இது இடைநிலை சாதி அப்படின்ற மாதிரி, இது ஒடுக்கப்பட்ட சாதி அப்படின்ற மாதிரியான ஒரு அரசியலை அந்த படம் பேசுது. ஏன் பேசுது? சமுதாயத்துல இருக்கு. அப்போ அதைத்தான் அந்த படம் வந்து வெளிச்சம் போட்டு காட்டுது. அப்போ சமுதாயத்துல இந்த மாதிரியான சிந்தனை இருக்கும் பொழுது அப்போ மற்ற இதுல ரிசர்வேஷன் இல்லாத இடத்துல போய் நின்று தோல்வி அடைய வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்வியை இவர் எப்படி புரிஞ்சுக்க போறாரு? நம்ம வந்துட்டு அதை மாறக்கூடாதுன்னு சொல்லலை, அதை மாத்துறதுக்கான வேலையில தான் இருக்கிறோம். அப்படி அந்த வேலையில இருக்கும் பொழுதே அதை வந்து மாத்திருங்க, நீங்க அங்க கொண்டு போய் நிறுத்துங்க அப்படின்றது நீங்க மொத்த சிஸ்டையும் வந்து சிஸ்டத்தையும் வந்து கொலாப்ஸ் பண்ற மாதிரி. அந்த இடத்துக்கு நம்ம நிச்சயமாக போய்விட மாட்டோம். ஏன்னா அதிகாரம் என்பது மக்களுக்கு சேவை செய்வதற்கான ஒரு சின்ன கருவி. அந்த அதிகாரத்தை விட்டுட்டோம் அப்படின்னா மக்களுக்கு சேவை செய்வதற்கு அப்படின்றதுக்கு நமக்கு ஒண்ணுமே இருக்காது. அதனால தான் ஒரு தேர்தல் வியூகத்தை வகுக்கும் பொழுது கூட எந்த இதோட நம்ம கூட்டணி வைக்க முடியும், யார் வந்து நம்ம கொள்கையோட சரிப்பட்டு வருவாங்க, எந்த கூட்டணி வந்து எந்த கட்சியை பார்க்கும் பொழுது மக்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கு அப்படின்றத பார்த்து ஏன் நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா தேர்தல் வெற்றி என்பது முக்கியமானது.
எல்லா கட்சிகளுமே தேர்தல் வெற்றியை நோக்கித்தானே போயிட்டு இருக்கு. ஏன் பிரச்சாரம் பண்றாங்க? சும்மா இருக்க வேண்டியதானே வீட்டுல போயிட்டு, வெயில்ல மழையில எப்படி வந்து காத்தடிக்கிற இடத்துல ஏன் போய் பிரச்சாரம் பண்ணணும்? அது வெற்றிக்கான இலக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது தேர்தல் வெற்றி என்பது முக்கியம். அதனால எந்த இடத்துல எந்த நபரை நிக்க வச்சா மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்கன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை பார்த்து தான் அந்த வியூகத்தை வகுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த இடம் கூடிய விரைவில் மாறிடும். நான் சொல்றேனே, வேணா எழுதி கூட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இது இவங்களுக்கு மட்டும்தான் இந்த இடம், இது வந்து ரிசர்வேஷன், இவங்க மட்டும்தான் இந்த இடத்துல நிக்கணும் அப்படின்னு இல்லாம ஒரு சாதியற்ற, சாதி பார்க்காத, சாதி மனநிலையிலேயே இல்லாத ஒரு சமூகம் என்பது நிச்சயமாக உருவாகும். அந்த இடத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அதனால அதுக்கு முன்னாடி இவர் வந்து பரிதவிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் அரசியல் வந்து புரியலை அல்லது நடைமுறை வாழ்க்கை புரியலை அப்படின்றதுதான் நமக்கு புரியுது. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு பல புத்தகங்களை படிச்சிருப்பான். இப்போ நம்ம பாஜக தலைவர் இருக்கார் பாருங்க, அண்ணாமலை, இருபதாயிரம் புத்தகங்கள்லாம் படிச்சுட்டு பாவம் கடைசியில லண்டன்ல போயிட்டு இன்னைக்கு இது அரசியல் வந்து படிக்கிறதுக்காக போயிருக்கார். அந்த மாதிரி சில பேர் வந்து புத்தகத்தை படிச்சுட்டு அதை வந்துட்டு எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்னு பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை என்ன, பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நடைமுறை சிக்கல், அது என்ன அப்படின்றது புரியாம இருக்கிறாங்க. அந்த இடத்துல இவர் இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு வருத்தம் தான் எனக்கு வந்து இருக்கு. அதனால இவர் கொஞ்சம் உட்கார்ந்து நிதானமா ஆழமா யோசிச்சு பார்த்தாருன்னா இது எல்லாத்துக்குமே வந்து தீர்வு கிடைக்கும். அப்படி தீர்வு கிடைச்சதுக்கு அப்புறமா அவருடைய பேச்சு ஒரு முதிர்ச்சியான பக்குவப்பட்ட பேச்சாக மாறும். அது அவங்களுடைய கட்சியான விசிகாவுக்கும் நல்லது, கூட்டணி கட்சிகளுக்கும் நல்லது.
இதுல இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன சொல்றாருன்னா வந்து, நான் பேசுறதுக்குலாம் எதுக்கு திமுக தேவையில்லாம வந்து ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு.
ம்
அப்புறம் திமுக மென்ஷன் பண்ணதை அவங்களே நினைச்சுக்கிட்டு பேசுறாங்களாங்கிற அளவுக்கு இருக்குல்ல இது.
இது இல்ல, வாயில இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுடைய வார்த்தை. வாயை விட்டு வெளியில வந்துடுச்சு அப்படின்னா அது எப்படி வேணாலும் புரிந்து கொள்ளப்படலாம். ஆனால் தான் வள்ளுவத்துல நம்ம சொல்றோம், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதனுடைய உண்மையான பொருள் என்ன அப்படின்னு தெரிந்து கொள்வதுதான் அறிவு அப்படின்னு நம்ம சொல்றோம். யார் யார் என்ன பேசினாலும் அந்த பேசுறதுல இருக்கக்கூடிய உண்மை என்ன. இப்ப இவர் பேசிட்டார். பேசினதுக்கு அப்புறமா இந்த மாதிரியான ஒரு விமர்சனம் வருது. அப்படி வர்ற பட்சத்துல அவர் என்ன சொல்லியிருக்கணும்? ஒரு நேர்மையாளரா இருந்திருந்தால், இல்ல அந்த மாதிரி எந்த சலனத்தையும் வந்துட்டு கட்சிகளுக்குள்ள, கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஏற்படுத்தல அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் என்ன சொல்லியிருக்கணும்? இல்லைங்க, நான் வந்து இந்த மாதிரியான ஒரு நோக்கத்துல தான் சொன்னேன், ஆனா நான் சொன்னது வந்து இப்படியாக புரியப்பட்டிருக்கு, அதனால இதுக்கு வந்து நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா அவர் கடைசி வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, நான் வருத்தம் தெரிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா நான் பேசுனது சரி, நான் பேசுனது எந்த இடத்துலயும் தப்பே இல்லை அப்படின்னு அவர் சொல்றார். நீங்க பேசுனது தப்பு இல்லாம இருக்கலாம், ஆனால் அது போய் சேர்றவங்களுக்கு எப்படியா புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த நீங்க கோட்டை விட்டுட்டீங்களே.
இப்போ ஒரு கேள்வி கேட்குறோம், அதுக்கு ஒருத்தங்க பதில் சொல்றாங்க, அந்த பதில்ல வந்துட்டு நமக்கு தெளிவு இல்லை அப்படின்னா மறுபடியும் நம்ம இன்னொரு ஒரு கேள்வியை வைக்கிறோம். அந்த இடத்துக்கு வந்து வைக்கலாமா? அப்போ நீங்க அரசியல் அறிவு பெற்ற பல்வேறு கட்சிகள்ல வந்து வியூக வகுப்பாள வகுப்பாளரா இருந்திருக்கிறீங்க. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நீங்க சொல்லக்கூடிய அந்த செய்தி சரியா தெளிவா நச்சுன்னு போய் சேரணும் இல்லையா? அப்படி சேராதனால இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரும் பொழுது ஒண்ணு இல்லை நான் அந்த மாதிரியான நோக்கத்துல சொல்லலை அப்படின்னு நீங்க மனம் திறந்து அதுக்கு வந்து நீங்க ஏதாவது ஒரு எதிர்வினை செஞ்சிருக்கணும். இல்ல நான் பண்ணது வந்து சரிதான் அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் இது எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னா, திமுக என்பது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய முகமாக இல்லை. ஏன்னா வேங்கை வாசல் வேங்கை வயல்ல நடந்த அந்த மலம் அப்படின்றது வந்துட்டு குடிநீர் தொட்டியில கலந்துட்டாங்க இல்லையா, அதற்கான தண்டனைகள் இன்னும் வழங்கப்படலை, அந்த வழக்கு வந்து இன்னும் முடிவுக்கு வரல, இப்படின்ற மாதிரியான பல்வேறு பிரச்சனைகளை அவர் எடுத்து பேசுறார். நான் கூட அது வந்து இல்லை அப்படின்லாம் மறுக்கலை, ஆமா இருக்கு. ஆனா அதுக்கு வந்து இன்னும் அங்கிருந்து வந்து விசாரணை நடந்து யாருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதுல ஏன் இன்னும் தாமதம் ஏற்படுது? அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? அப்போ அந்த காவல்துறை என்னவா மாறி இருக்கு? இப்ப நம்ம பேசுறோம், இப் இந்த இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து வென்று இருக்கு அப்படின்னு நம்ம பேசுறோம். ஆனா அந்த கட்சிகள் வந்துட்டு இருக்கக்கூடிய அரசாங்கத்துல அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் தி திமுகவினுடைய அல்லது இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளினுடைய கொள்கை வந்துட்டு ஏத்துக்கிறவங்களா இருக்கிறாங்களான்னு கேட்டா இல்லை. அவர்கள் பாசிச கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள். இதுதான் இங்க பிரச்சனை. மேல இருக்கக்கூடிய தலைவன் வந்து சொல்லியாச்சு, முதல்வர் வந்து சொல்லியாச்சு இதுக்கான வேலையை பாருங்கன்னு. ஆனா அந்த வேலையை வந்துட்டு பக்கத்திலேயே போய் முடிக்க விட முடியுமா அப்படின்னு கேட்டா ரொம்ப கஷ்டம். ஏன்னா தமிழ்நாட்டுல எத்தனை மாவட்டங்கள் இருக்கு, எத்தனை காவல்துறை இருக்கு, எத்தனை பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு ஆணையை வந்து கொடுத்துறாரு. ஆணையை கொடுத்துட்டு இந்த நாளுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கான ஒரு வெயிட்டிங் பீரியட் தான் இங்க போயிட்டு இருக்கே தவிர, இவங்க என்ன பேசுறாங்கன்னா, இல்ல அதையெல்லாம் ஒண்ணுமே பார்க்கல, ஒடுக்கப்பட்டவர்களினுடைய வாழ்க்கையினுடைய மேம்பாடு, வாழ்க்கையினுடைய பொருளாதாரம், அவர் வாழ்வை வாழ்க்கைக்கான உத்தரவாதம் எதுவுமே இந்த அரசு பார்க்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இவர் வைக்கும் பொழுது அப்போ திமுக எப்படி பேசாம இருக்கும்? திமுக செவிடா? இல்ல திமுகவுக்கு வாய் பேச முடியாதா? எப்படி பாருங்களேன், எல்லாத்தையும் அவங்க பண்ணிடுவாங்களாம், ஆனா இதுக்கு வந்து எதிர்வினை மட்டும் ஆற்றக்கூடாது அப்படின்னு சொன்னா அப்போ இவர் சர்வாதிகாரின்ற மனநிலையில இருந்து பேசுற மாதிரி இருக்கு. அப்போ இவர் விசிகால இருக்கிறாரா, பாசிச கட்சியில இருக்கிறாரா அப்படின்றது நம்மளே வந்துட்டு கேட்க வேண்டிய ஒரு கேள்வியா மாறி இருக்கு. அதனால இவர் வந்து நினைக்கிறது தப்பு இல்லை, இவர் படிச்ச நூல்கள் தப்பு இல்லை, இவர் இருக்கக்கூடிய கட்சி தப்பு இல்லை. ஆனால் இவர் முன்னெடுக்கக்கூடிய அரசியல் என்பது திராவிட சித்தாந்தத்தை தலையில் தூக்கி பிடித்திருக்கக்கூடிய திமுகவினுடைய அந்த பெருமைக்கு வந்து களங்கம் செய்வதாக இருக்கின்றது. அப்போ திமுகவுக்கு வந்து நீங்க களங்கத்தை கற்பிச்சிட்டீங்கன்னா அப்புறம் மாற்று அரசியலாக, மாற்று கட்சியாக, மாற்று ஆட்சியாக வேற என்ன கொண்டு வர போறீங்க? மறுபடியும் பாசிசத்தை கொண்டு வந்து இறக்க போறீங்களா அப்படின்றத நீங்களே யோசிச்சு அதற்கான தீர்வு எடுங்க.
இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம்னா, அவர் சமீபத்துல வெளியாகிருந்த மாமன்னன் படத்தெல்லாம் குறிப்பிடுறாரு. இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் ஏதோ வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானதா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லி, இது வந்து மாமன்னன் படத்துல பாருங்க, அவருக்கு ஒரு சேர் தர மாட்டாங்க, அந்த நிலைப்பாட்டுல தான் இப்ப இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம், அதெல்லாம் வேற குறிப்பிடுறாருங்கிறத பாக்குறோம்.
ம் சரி, இப்போ அந்த படத்துல கூட மண்ணு கேரக்டர் மாதிரியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது உதயநிதியினுடைய அப்பா ரோல்ல வந்து வடிவேல் அவர்கள் வந்திருப்பார். அவர் வந்துட்டு கட்சி தலைமை இருக்கும் பொழுது அங்க வந்து நாற்காலியில கூட உட்கார்றதுக்கு அவர் தயங்குவார். நீ உட்காருப்பா உட்காருப்பா அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த உதயநிதி மேலேயே வந்துட்டு இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து இவர் அர்ஜுன் அவர்கள் வந்து வச்சுக்கிட்டே இருக்கார். அப்போ இவங்க வந்து எதை நோக்கி வந்து போறாங்க? இவங்களுக்கு வந்துட்டு கட்சிக்குள்ள நுழைஞ்ச உடனே இப்போ நான் என்ன கேட்குறேன், விசிகாவில் இன்னும் எத்தனையோ தொண்டர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இப்போ இவருக்கு வந்துட்டு இன்னைக்கு துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பதவி வந்து கிடைச்சிருக்கு இல்லையா? அப்போ இவரை தாண்டி, அதான் இவரை விட இன்னும் திறமையாளர்கள் வந்து அந்த கட்சிக்குள்ள இல்லையா? ஏன் அப்போ அவர் அதை பத்தி பேசல? யோசிச்சு பாருங்களேன். இப்போ இந்த ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எந்த சமயத்துல இங்க வந்து சேர்ந்தார், சேர்ந்து எத்தனை நாள் ஆயிருக்கு, என்னெல்லாம் களப்பணி செஞ்சிருக்கார், இவருக்கு முன்னாடி இருந்தவங்க யாரு, அவங்களுடைய டேட்டாஸ் என்ன, அவங்களுடைய கட்சிக்காக அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு அவர்கள் செய்த பங்களிப்பு என்ன அப்படின்ற ஒரு பட்டியல் எடுத்து பாருங்க. அதை எடுத்து பார்த்து இவரை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இவரை இந்த இடத்துக்கு வந்ததே ஒரு அரசியல். அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்த உடனேவே வந்து இன்னொரு ஒரு இடத்துக்கு தாவணும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா? இந்த இடம்தான் பாசிசம் மாதிரியான ஒரு கொள்கையை வந்துட்டு நினைக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கான இடம். இப்போ அதைத்தான் வந்துட்டு இவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அதே கட்சிக்குள்ள அடிநிலை தொண்டனா இருக்கிறவன் இன்னும் தொண்டனாவே இருந்துட்டு இருக்கிறான். அவனால இவர் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வர முடியல. ஆனா இவர் தான் என்ன பேசுறார் அப்படின்னா, இவங்க வந்துட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒண்ணுமே செய்யலைன்னு. உண்மையிலேயே அந்த கட்சிக்குள்ள இவர் வந்ததுக்கு அப்புறம் இவரே யோசிச்சு பார்க்கணும் இல்லையா, ஐயோ அண்ணா நீங்கெல்லாம் இருக்கீங்க, உங்களை விட்டுட்டு நான் வந்துட்டேனே, நீங்க முதல்ல வாங்க அப்படின்னு இவர் ஒரு நாளாவது சொல்லியிருக்காரா? அப்புறம் இவர் பேசுறது எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலாக இருக்கும் அப்படின்றது எனக்கு புரியவே இல்லை. நான் இப்ப மறுபடியும் சொல்றேன், திமுகவுல வந்துட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு வரக்கூடாது அப்படின்னு எந்த அரசியலும் அவர்கள் செய்யவில்லை. இன்னும் கேட்டா ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் வந்துட்டு எந்த சாதியினரும் கோவில்ல அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு சட்டம் போட்டவங்க யாரு? பெண்களை எல்லாம் கோவில் கருவறைக்குள்ள அர்ச்சகம் அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னு சட்டம் போட்டவங்க யாரு? நம்ம ஒடுக்கப்பட்டவங்களையே ரொம்ப கீழ்நிலையில இருக்கிறவங்க யாருன்னா பெண்கள் தான். ஏன்னா எல்லா வீட்லயும் கக்கூஸ் கழுவுறவங்க பெண்கள், குழந்தைங்க வந்து கக்கா போச்சுன்னா தொடச்சி விடுறவங்க பெண்கள். அப்போ நீங்க ஒடுக்கப்பட்டவங்களையும் ரொம்ப அடிநிலையில இருக்கிறவங்க யாருன்னா பெண்கள். அந்த பெண்களையே கோவிலுக்குள்ள கருவறைக்குள்ள வரலாம் அப்படின்னு சட்டம் போட்டவங்க, சட்ட திருத்தம் செஞ்சவங்க யாருன்னா திமுக கட்சி.
இப்படி வந்துட்டு ஒரு சமூக நீதியை பேசக்கூடிய ஒரு கட்சியை பார்த்து நீங்க படத்துல வந்து கா பாத்தீங்க இல்லையா ஒரு காட்சி, அந்த காட்சியை தான் நீங்க இன்னைக்கு வந்து விசிகாவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. படத்துல வந்து நீங்க கதாநாயகன் ஆகிறதுக்காக உங்க அப்பாவை வந்துட்டு நாற்காலியில உட்கார வச்சீங்க. ஆனா உண்மையான வாழ்க்கைக்குள்ள வந்துட்டு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை வந்து நீங்க நாற்காலியில உட்கார வைக்க உட்கார வைக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இவர் பதிய வைப்பதன் மூலமாக இவர் தன்னை வந்து பிரபலப்படுத்திக்கிறார். திமுகவெல்லாம் பேசுறதுக்கு ஆளே இல்லை தெரியுமா அப்படின்னு நிறைய தொண்டர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல நான் பேசட்டுமா, நான் கல் எறிஞ்சிட்டு போட்டுமா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இவர் பேசுறாரே தவிர இவருடைய குற்றச்சாட்டுகளோ இவருடைய சிந்தனைகளோ இவர் முன்னெடுக்கக்கூடிய அரசியலோ எதுவுமே வந்துட்டு சரியான ஒரு போக்குல இல்லை. அதனால இது எல்லாமே தோல்வியைத்தான் தழுவும். என்னடா இவருக்கு நம்ம துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்துட்டோமே அப்படின்னு கட்சியினுடைய மேலிடம் நினைக்கிறதுக்கான ஒரு வேலையைத்தான் இவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
அதுதான் இப்போ திமுக கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் சமீபத்திய பேச்சுக்கள் எல்லாமே வந்து கூட்டணியில இருந்துகிட்டே எப்படி பேசுறாரு பாருப்பா திமுகவை எதிர்த்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. அது வந்து இப்போ அதுக்குள்ள திமுக விசிக கூட்டணிக்குள்ள ஏதோ ஒரு சலசலப்பு நடக்குது போல இருக்கு, விரிசல் விழப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் ஒரு பக்கம் போயிருந்த நிலையில திமு திருமாவளவன் அவர்களே வந்து யாரோ ஒருத்தவங்க இயக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது.
ம்
அந்த நிலையில தான் வந்து இப்போ வெளியே வந்து பேசுறாருங்கிறத தான் பார்க்குறோம். ஆனால் இப்போ விசிகவினரே கூட நிறைய விஷயங்கள் இவர் பேச்சில் வந்து முதிர்ச்சி இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்லி இப்போ அதுக்கும் கட்சிக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற அளவுக்கு போகுதுங்கிறத பார்க்குறோம்.
ம் ம்.
இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்து பார்ப்போம் மேம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.